இன்று என் வாக்கு நீ போராடும் பிரச்சனை அதிசயத்தில் முடியும் என்பதுதான். உன் மனதை நிம்மதியில் ஆழ்த்தும் அந்த விஷயம், எதிர்காலத்தை ஒளியால் நிரப்பும் அந்த விஷயம். வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் எவ்வளவுதான் முயற்சியை செய்தாலும் விரைவில் முடிவது இல்லை. மனதில் சுமையோடும் உடலில் சோர்வோடும் குடும்பத்தில் குழப்பத்தையும் பணியில் தடையையும் இப்படி சேர்த்து கொண்டே போகின்றது. நீண்ட நாட்களாக அந்த விஷயத்தில் சோதனை அனுபவித்தாய், அது போராட்டமாக மாறி இருந்தது. அந்த அதிகமான சோதனை இப்பொழுது அதிசயத்தின் அருகில் வந்திருப்பதை நான் உனக்கு தெரியப்படுத்ததான் வந்தேன். உன்னுடைய மனம் இனி முடியாது, தாங்க முடியாது என்று சொல்லுகின்ற தருணத்தில் பாபாவினுடைய கரம் உன்னை தொடும். இந்த பாபாவின் கரம் உன்னை தொடும் பொழுது அத்தனை முடியும் சாத்தியமாகும் என்கின்ற எண்ணம் உன்னிலிருந்து பிறக்கும். உன் பொறுமை நிறைவடையும் இடத்தில்தான் பாபா நான் அதிசயத்தை காட்டுகின்றேன். அதிக பொறுமையோடு இருந்து விட்டாய் குழந்தையே, போதும் நீ காத்திருந்தது, இப்பொழுது உனக்கு கிடைக்க செய்ய போகின்றேன் என்று உறுதி கொடுக்க இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுது உனக்கு தோன்ற வேண்டுமோ அப்பொழுது சில விஷயங்களை தோன்ற வைத்து பாபா உன் மனதோடு பேசி உன் வாழ்விற்கு நன்மையை உன் மூலமாகவே செய்து கொடுப்பேன். மனதிற்குள் நீ சில உதவிகளை என்னிடம் கேட்டாய். இந்த உதவி எனக்கு கிடைக்க வேண்டும், அப்பொழுதுதான் என் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும், என் வாழ்வின் வெற்றி கிடைக்கும் என்று நீ என்னிடம் கேட்டாய். இப்பொழுது அந்த விஷயத்தை உனக்கு நான் செய்து கொடுத்து வெற்றியை கொடுத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் அளிப்பேன். காணாத இடத்திலிருந்து உதவி தானாக வரும். அறிமுகமே இல்லாத நபர் கூட உன் பிரச்சனையை தீர்க்க இனி முன் வருவார்கள். தொடர்ந்த உழைப்பின் பலன் கிடைக்காமல் போகுமா? நீ விட்டு விடாமல் போராடிய அந்த உழைப்பு திடீரென இப்பொழுது உனக்கு நற்பலன்களை கொடுக்க தொடங்கும். தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக இருப்பதை அது உன் வாழ்வில் இனி காண்பிக்கும். முதலில் நீ கவலைப்படுவதையெல்லாம் விட்டுவிடு. பாபாவிடம் முழுமையாக உன்னுடைய மனதை ஒப்படைக்கும் நேரம்தானே அதிசயத்தின் ஆரம்பம். முழுமையாக சரணடைந்த நீ மனதிற்குள் என்னை ஏற்றுக்கொண்டு உன் அத்தனை பாரத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு கவலைப்படுவதை இக்கணமே நிறுத்திக்கொள். நீ எதிர்பார்த்ததை விட எளிதாக உனக்கு தெரியாத வழியில் சுலபமாக தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. இப்படி கூட நடக்குமா என்று நீ ஆச்சரியப்படுகின்ற நேரத்தில் தான் இப்பொழுது நீ நிற்கின்றாய். சில சமயங்களில் நீ விரும்பியதை விட சிறந்த பலன் கிடைக்கும் பொழுது உனக்கே அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நாம் மனதில் நினைத்தோம் அது போலவே நமக்கு கிடைத்து விட்டது என்று ஒரு பூரிப்பை நீ அடைவாய். இத்தனை நாட்களாக இதற்கு தான் ஏங்கிக் கொண்டிருந்தோம். நம் மனதின் ஆசைகளை பாபா அறிந்து நமக்கு நிறைவேற்றுவதற்காக நம்மை நோக்கி அனுப்பி வைத்திருக்கின்றார் என்று நீ மனதிற்குள் நினைத்து சந்தோஷப்படுவாய். பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் அதன் மூலம் உனக்கு புதிய அனுபவமும் புதிய வலிமையும் புதிய நம்பிக்கையையும் பரிசாக தருபவன் நான்.
இப்பொழுது நீ போராடுகின்ற அந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் தான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ வந்த பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைக்கு பொருந்திய விஷயங்கள் தான் இனிமேல் நடக்கும். உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விஷயங்கள் தான் இனிமேல் நடக்கும். நீண்ட நாட்களாக உன்னுடைய பிரா பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் இருந்தது. சுமையாய் இருந்த விஷயங்கள் விலகி பிரார்த்தனைகள் சுலபமாக கைகூடக்கூடிய நேரம் இது. பாபாவின் அருள் அதிகமாக உனக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையை விடாமல் ஓம் சாய்ராம் என்று உச்சரித்து என் பாதத்தில் மனதை வை. அதிசயம் உன் கண் முன்னால் நடக்கும். நல்லது நடக்கும்.